ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷைகள். பெருமாள் ஸ்ரீமன்னாராயணன் விஷ்ணு, பிராட்டி ஸ்ரீதேவி லக்ஷ்மி மற்றும் பூதேவி நீலாதேவி, தாயார் ஸ்ரீதேவி லக்ஷ்மி மற்றும் பூதேவி நீலாதேவி. நம்பெருமாள் ஸ்ரீரங்க கோவில் உற்சவர், பெரிய பெருமாள் ஸ்ரீரங்க கோவில் மூலவர், பெரிய பிராட்டி ஸ்ரீரங்கநாயகி ஸ்ரீதேவி. தேவப்பெருமாள் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் உற்சவர் கோவிலிலிருந்து வெளியே எழுந்தருளும் மூர்த்தி, மூலவர் கோவிலிலேயே நிரந்தரமாக எழுந்து அருளும் மூர்த்தி. செல்வர் உற்சவரின் பிரதிநிதி, உற்சவரைப் போலவே வழிபடும் மூர்த்தி. யாகபேரர் பவித்ரோற்சவம் முதலிய உற்சவங்களில் யாகசாலையில் எழுந்தருளும் உற்சவமூர்த்தி.